கூமாபட்டி என்பது தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பு வட்டத்தில் மேற்குத் தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமமாகும். இது சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மற்றும் யூடியூப் ஷார்ட்ஸ்கள் மூலம் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. கூமாபட்டியைப் பற்றிய சில முக்கிய தகவல்கள். இருப்பிடம்: இது வத்ராயிருப்புக்கு மேற்கே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இயற்கை அழகு. கூமாபட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பிளவக்கல் பெரியார் அணை மற்றும் கோயிலாறு அணை போன்றவற்றால் இயற்கை எழிலுடன் காட்சியளிக்கின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைகளைச் சுற்றி ஆறுகள் ஓடுகின்றன. நீர்வீழ்ச்சிகளும் ஏரிகளும் இங்கு உள்ளன. ஆன்மீகத் தலங்கள். கூமாபட்டியில் முத்தாலம்மன் கோயிலும் சப்பானி முத்தையா கோயிலும் உள்ளன. மேலும் கிழவன் கோவில், ஈஸ்வரன் கோவில், பூமலை ராஜா கோவில், பிள்ளையார் கோவில், அத்தி கருப்புசாமி கோவில் போன்ற வழிபாட்டுத் தலங்களும் அருகிலுள்ளன. விவசாயம். நெல் விவசாயம் இங்கு பிரதான தொழிலாக உள்ளது. சமீபத்திய பிரபலம் ஏங்க கூமாபட்டிக்கு வாங்க என்ற வசனத்துடன் கூடிய ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கூமாபட்டியை ஒரு சுற்றுலாத் தலமாக பிரபலப்படுத்தியது. இந்த வீடியோவில் கூமாபட்டி ஒரு தனி தீவு போல இருப்பதாகவும் அதன் நீர்நிலை மிகவும் அழகாக இருப்பதாகவும் கூறப்பட்டது. அதிகாரிகளின் எச்சரிக்கை. சமூக வலைத்தளங்களில் வைரலான வீடியோக்களை நம்பி பலர் கூமாபட்டிக்கு படையெடுத்தனர். இருப்பினும் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறையினர் வீடியோக்களில் காணப்படும் பசுமையான பகுதிகள் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் எச்சரித்துள்ளனர். தற்போது நீர்நிலைகள் வறண்டு காணப்படுவதால் வீடியோவில் காட்டியதைப் போன்ற இயற்கை எழில் இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். வரலாற்றுத் தொடர்புகள். விடுதலைப் புலிகளின் தலைவர் பிரபாகரன் போர் பயிற்சியில் ஈடுபட்ட இடம்தான் கூமாபட்டி என்றும் பிரபாகரன் கட்டை என்ற ஒரு இடம் இங்கு இருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுருக்கமாக, கூமாபட்டி ஒரு அழகிய கிராமம். இருப்பினும் சமூக வலைத்தளங்களில் பரவும் தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதிகாரிகளின் எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு அங்கு செல்வது நல்லது. கூமாபட்டிக்கு அருகிலும் சில ஊர்களில் இயற்கை அழகுடனும் ஆறு ஓடும் பகுதிகளாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளன. அவைகள் வத்ராயிருப்பு கூமாபட்டியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ளது. கான்சாபுரம், நெடுங்குளம், தம்பிப்பட்டி, சேத்துநாராயணபுரம் இந்த ஊர்களில் நெல் விவசாயம் பிரதான தொழிலாக நடைபெறுகிறது. கடைசியாக கூமாபட்டிக்கு செல்வதற்கு வனத்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் அரசு அனுமதியில்லை என்பதால் தேவையில்லாமல் அங்கு சென்று சிரமங்களை சந்திக்க வேண்டாம்.